பயிற்சி எட்டு புள்ளி மூன்று நான்காவது கணக்கு. விளையாட்டு கால் சட்டைகளுக்கான தேவை பட்டியல் கீழே து- கொடுக்கப்பட்டுள்ளது. அளவு,
அளவு, எங்க எண்ணிக்கை?
எண்ணிக்கை. முப்பத்தி எட்டு,
முப்பத்தி எட்டு சைஸ்ல
முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்பது, பதினைந்து, நாற்பது,
முப்பத்தி ஆறு பேருக்கு தேவை. ஆ. முப்பத்தி ஒன்பது சைஸ்ல பதினஞ்சு பேருக்கு தேவை. நாற்பது பேர், நாற்பது சைஸ்ல முப்பத்தேழு பேருக்கு.
முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்று, பதிமூன்று, நாற்பத்தி இரண்டு, இருபத்தி ஆறு, நாற்பத்தி மூன்று, எட்டு, நாற்பத்தி நான்கு, ஆறு, நாற்பத்தி ஐந்து, இரண்டு.
நாற்பத்தி ஒன்று சைஸ்ல பதிமூணு பேருக்கு. நாற்பத்தி ரெண்டுக்கு இருபத்தி ஆறு பேர். நாற்பத்தி மூணு சைஸ்ல எட்டு, நாற்பத்தி நாலு சைஸ்ல ஆறு, நாற்பத்தி அஞ்சு சைஸ்ல இரண்டு.
எந்த அளவு கால் சட்டைகளுக்கு அதிக தேவை உள்ளது?
எந்த அளவு கால் சட்டைகளுக்கு? கால் சை கால் சட்டை என்ன தெரியுமாப்பா? மேலே போட்டுக்கிறது மேல் சட்டை, கீழே போட்டுக்கிறது கால் சட்டை. கால் சட்டைன்னா வேற, முழு கால் சட்டைனா பேண்ட்டு, அரைக்கால் சட்டை. அரைக்கால் சட்டையா கால் சட்டையான்னு தெரியல. கால் பேண்ட்டா, அரை பேண்ட்டா, முக்கா பேண்ட்டா, முழு பேண்ட்டான்னு தெரியல. ஓகே, கால் சட்டை ட்ரௌசரு. ட்ரௌசர்னுடைய சைஸ் முப்பத்தி எட்டு சைஸ்ல எத்தனை பேருக்கு தேவை? முப்பத்தி ஒன்பது சைஸ்ல பதினஞ்சு பேருக்கு தேவைன்னு சொன்னா என்ன பண்ணிட்டு நமக்கு வாய் வலிக்கும். குட். நாற்பது சைஸ் எத்தனை பேருக்கு தேவை? ஏன்றா, இதான் எண்ணிக்கை. இந்த எண்ணிக்கையில எத்தனை பேர் அதிகமா, எத்தனை பேர் அதிக பேருக்கு எந்த சைஸ் தேவை? எத்தனை பேர்? இதெல்லாம் எத்தனை பேர் தானே? முப்பத்தி ஆறு பேர், பதினஞ்சு பேர், முப்பத்தி ஏழு பேர், பதிமூணு பேர், இருபத்தி ஆறு பேர், எட்டு பேர், ஆறு பேர், ரெண்டு பேர். எந்த இத்தனை பேர்ல எத்தனை பேர் அதிகமா இருக்கு? அதிகமான சைஸ்ல எத்தனை பேருக்கு தேவை? முப்பத்தி ஏழு. அப்ப முகடு சைஸ் என்ன சாமி? சைஸ் நாற்பது. அதனுடைய முகட்டினுடைய அளவு எந்த எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கோ அதான் அதனுடைய முகட்டின் அளவு. ஓகே சாமி, இதுக்கு எத்தனை முகட்டு இருக்கு? ஒரே ஒரு முகட்டு. அப்ப என்ன பரவல் இது? ஒரு முகட்டு. ஒரு முகட்டு. இப்போ முகடுல முப்பத்தி ஏழு பேருக்கு என்ன சைஸ் தேவை? அப்ப முகடு என்னது? அளவு நாற்பது. அளவு.